MGR மீது Senkottaiyyan செய்த சத்தியம் காட்டு தீயாக பரவும் வீடியோ இப்படி நடந்து இருக்கா? தமிழக அரசியலில் மிகவும் மாற்றத்தை கொடுக்கும் நிகழ்வாக Senkottaiyyan விஜயுடன் இணைந்த நிகழ்வு மாறியிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பெரும் பொருட்செலவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை திமுகவினர் கொண்டாடிய செய்தி முழுவதும் மறைந்து Senkottaiyyan மற்றும் தவெகவை மையமாக கொண்டு செய்திகள் உருவகம் எடுத்தன. குறிப்பாக Senkottaiyyan தவெகவில் இணைந்தது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்விளைவுகளை அன்றைய தினமே உண்டாக்கியுள்ளது. இன்னும் சொல்ல போனால் பொதுக்கூட்டம் ஒன்றில் பெரிய கட்சி கூட்டணிக்கு வரப்போகிறது என்று தவெக கொடியை பார்த்து பேசினார் எடப்பாடி. அப்போதே சீனியர்கள் பலரும் இப்படி பேசுவது தவறு என கூறிய பொழுதும் அதை அவர் பெரிதாக எடுக்கவில்லை. மேலும் பல மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் தவெக கூட்டணிக்கு வரும் என்றே குறிப்பிட்டு வந்தனர். ஆனால் Senkottaiyyan இதை முறியடித்து விட்டார். இனி அதிமுக தவெக கூட்டணி நடக்காது என்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. vijay தவெகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் குழுவின் தலைவராக செங்கோட்டையனை நியமிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. vijay தலைமையிலான தவெக கூட்டணி தமிழகத்தை மையமாக கொண்டு கூட்டணிக்கு பெயர் வைக்க இருப்பதாகவும், இதில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, சமீபத்தில் மதிமுகவிலிருந்து பிரிந்து சென்று தனி கட்சி துவங்கிய மல்லை சத்யா என்னும் பலர் இணைய இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த கூட்டணி உருவாகிவிட்டால் அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் சூழல் அறவே இல்லாமல் செல்ல வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் அதிமுகவிற்கு துணையாக பாஜக மட்டுமே உள்ளது. மத்தியில் ஆட்சியில் இருக்கும் அரசு என்பதும் கடந்த தேர்தலில் திமுகவிற்கு எதிராக பாஜக வகுத்த வியூகம், மேலும் அரசு அதிகாரிகளை கட்டுப்படுத்தும் அதிகாரம் போன்றவை பாஜக மூலம் அதிமுகவிற்கு கிடைக்கும் நன்மை. அதே நேரத்தில் சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக அதிமுக பின்தங்கி இருப்பதும் கூட்டணி கணக்குகளில் சொதப்புவது, இளைய தலைமுறை மத்தியில் சமூக வலைதளங்களை அணுகுவது போன்ற விஷயத்தில் மிகப்பெரிய தோல்வியை அதிமுக சந்தித்து வருகிறது. Senkottaiyyan மீது நடவடிக்கை எடுத்தால் மற்ற தலைவர்கள் அமைதியாக இருப்பார்கள் என சிலர் கூறிய வார்த்தைகளை கேட்டு நடவடிக்கை எடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் Senkottaiyyan தனது பதவி பறிக்கப்பட்ட அன்று தான் அரசியலில் அதிகாரம் பெற துணையாக இருந்த MGR மற்றும் ஜெயலலிதா சிலைகள் மீது சத்தியம் ஒன்றை செய்து இருக்கிறாராம். என்னை எள்ளுக்கு இரையாக நினைத்து தூக்கி எறிந்திருக்கிறார். ஆனால் இதற்கு நிச்சயம் பதிலடி கொடுப்பேன். என்னால் முதல்வராக முடியாது, ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் என்னால் ஒரு முதல்வரை உருவாக்க முடியும். எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்காமல் தடுக்க முடியும் என சபதம் போட்டு இறங்கி இருக்கிறாராம். அதிமுக கூட்டணி கொங்கு பகுதியில் வலுவாக உள்ளது. ஆனால் தவெக மற்ற பகுதிகளில் இருக்கும் அளவை காட்டிலும் கொங்கு பகுதியில் வலுவான கட்டமைப்பு இல்லை. அதை இப்போது உருவாக்கி கொடுக்க Senkottaiyyan உதவுவார் என்று கணிக்கின்றனர் அரசியல் ஆளுமைகள்.
பாஜக அதிமுகவுடன் இப்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகள் அடிப்படையில் 87 இடங்களை கேட்க இருப்பதாகவும், குறைந்தது 75 இடங்களுக்கு குறையாமல் பாஜக தாமரை சின்னத்தில் போட்டியிட முடிவு செய்திருக்கிறதாம்.